ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி வந்து ஒரு மாங்காய் தொக்கு ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சீசனில் மாங்காய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கண்டிப்பாக நம்மளோட வீட்டில் வந்து காய்ச்ச மாங்காய் தான் இது. இன்றைக்கி வந்து எடுத்திருந்தால் ரொம்பவுமே சூப்பராகவே வந்து இருந்தது. எல்லாமே நல்லாவே வந்து பெருசாக இருந்தது. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சீசன் இல்லாத சமயத்தில் மாங்காய் வந்து காய்க்கவும் நல்லாவே இருக்கும். தொக்கு போடுறதுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நான் இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தொக்கு கொஞ்சம் வந்து ஆவைக்காவும் போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 தொக்கு பண்ணுறதுக்காக ஒரு 3-4 மாங்காய் எடுத்துகிட்டு தொக்கு வந்து போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தோலி வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும் இந்த மாங்காவோட, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஊறுகாய் போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா பழமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ மாங்காய் தொக்கு எப்படி பண்ணுறது வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் ஒரு 3 மாங்காய் வந்து சீவி இப்படி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வத்த மிளகாத்தூள், அப்புறம் வந்து உப்பு, கொஞ்சமாக வெந்தயப்பொடி வேணும், பெருங்காயம், இதுதான் தேவை. நல்லெண்ணெய் வேணும். நல்லெண்ணெய் வந்து காய்ச்சிட்டு நம்ம வந்து பண்ண போகிறோம். மாங்காய் வந்து நல்லா தோலெல்லாம் நல்லா சீவி செத்திட்டு அப்புறமா சீவிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சீஞ்சட்டியில் தான் வந்து எண்ணெய் காய்ச்சி நம்ம வந்து பண்ண போகிறோம். நல்லா ஒரு 3 மாங்காய் 4 மாங்காய்க்கு சீவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு, வெந்தயப்பொடி. இது ஏற்கனவே வெந்தயப்பொடி வந்து வறுத்து பொடிச்சு வச்சது தான். வேணால் உங்களுக்கு சூடாக வேணால் இப்போ வந்து சூடாக வந்து நம்ம வந்து பொடிச்சு வச்சுக்கலாம் வறுத்துட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தேவையான அளவு வந்து விட்டுருக்கேன். இன்னும் நீங்கள் நிறைய எண்ணெய் கூட வேணால் விட்டுக்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எண்ணெய் விட்டுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து தொக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து அளவாக வந்து விட்டுருக்கேன் இப்போதைக்கு எண்ணெய் விட்டு வச்சுட்டு நல்லா காயணும். காய்ஞ்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து பண்ண போகிறோம். ஏற்கனவே நான் மாங்காய் தொக்கோட வீடியோ வந்து போட்டிருப்பேன். இப்போ புது சப்ஸ்கிரைபருக்காக வேண்டி நான் இப்போ பண்ணுறதுனால ஒன்று வந்து போடுறேன். இப்போ எண்ணெய் நல்லா காய்ஞ்சதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம வந்து கடுகு வந்து போட போகிறோம். கடுகு போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம் இதெல்லாமே போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாங்காவே போட்டுட்டு நல்லா வந்து கலர போகிறோம். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறமா கடுகு வந்து போட்டுக்கிறேன். கடுகு வந்து போட்டதுக்கப்புறமா அதிலே வந்து நான் கொஞ்சம் வெந்தயப்பொடி வந்து போட்டுட்டேன். அப்புறமா மஞ்சப்பொடி, பெருங்காயம் எல்லாமே வந்து போட்டுன்ட்டு இப்போ தொக்கையும் வந்து மாங்காய் சீவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நான் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சாச்சு. இப்போ வெந்தயப்பொடி இது எல்லாமே வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த சீவி வச்சுருந்த மாங்காவையும் வந்து போட்டுட்டு இப்போ வந்து கலரின்னு இருக்கேன். காரப்பொடி மட்டும்தான் வந்து போடணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கிடணும் சுருளை. வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் அதுக்கப்புறமா வந்து காரப்பொடி வந்து போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் இந்த மாங்காய் வந்து கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறமா போடலாம் அப்படின்னு கொஞ்சம் நேரம் வந்து வதக்கிட்டு இருக்கேன். ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த எண்ணெய் வந்து பூரா வந்து நல்லாவே வந்து இதில் வந்து இப்போ எந்த விட்ட எண்ணெய் பூரா எல்லாம் எடுத்துன்னு எடுத்து பாருங்க. எண்ணெயே ஒன்றும் இல்லாத அளவுக்கு. அந்த அதனால தான் சொல்கிறது நிறைய எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா அது ஊறி ஊறி நல்லாவே வந்து இருக்கும். உங்களுக்கு ஒரு மாதம் கூட ஆனாலும் கெட்டு போகாமல் வந்துருக்கும். இப்போ இதில் வந்து எல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு வந்து இழுத்துண்டாச்சு. காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து போட்டுக்கோங்க. நான் நிறையவே வந்து காரம் போட்டிருக்கேன். அப்போ தான் ஊறுகாய் வந்து கெட்டு போகாதையும் இருக்கும், காரமாக நல்லாவும் வந்து இருக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வெத்த மிளகா பொடி வந்து நம்ம கடையில் வாங்கினது தான் வந்து வாங்கி வச்சுருந்தேன் நான். அதுதான் வந்து போட்டுக்கிறேன். வீட்டிலே வேணாலும் நீங்கள் வந்து மிளகாவை வந்து மிக்சியிலே கூட பொடிச்சிட்டு கூட போட்டுக்கலாம். அதுவும் நல்லா தான் வந்துருக்கும். இப்போ நான் எல்லாமே சேர்ந்து நல்லா ஒத்து நாப்பில் எல்லாமே வந்து கலந்துட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி சூப்பராக வந்து இருக்குது. நல்லா இது அந்த காரம் போட்டிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தோட கூட வெத்த மிளகா அப்படியே கூட அந்த தொக்கு வந்து நல்லா இன்னும் நல்லாவே வந்து வதங்கணும். நல்லா வந்து வதக்கணும். அது நல்லா அந்த எண்ணெயெல்லாம் உறிஞ்சி அப்படியே மேலுக்கு உங்களுக்கு அப்படியே பிரிஞ்சு அப்படியே வரும். அந்த அளவுக்கு இது நல்லாவே வந்து வதக்கிடணும். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கினா தான் உங்களுக்கு அது ஒரு மாதம் கூட கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்பவுமே வந்து சூப்பராக வந்துருக்கும். அதனால தான் நான் இவ்வளோ நேரம் வந்து வதக்கின்னு இருக்கேன். பொறுமையாக வந்து வதக்கி உங்களுக்கு வந்து காமிச்சுட்டுருக்கேன். இப்போ சுருள நம்ம அப்படியே வதக்கிகிட்டே இருக்கணும். இதை நல்லா ஒரு 10-15 நிமிஷத்துக்கு இதை நல்லாவே வந்து வதக்கிடணும். அந்த எண்ணெயில் அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லாவே வந்து வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தாவே உங்களுக்கு தெரியாது எந்த அளவுக்கு நல்லாவே வதங்கியிருக்கு பாருங்கள். அந்த இது நல்லாவே சூப்பராக வந்து அப்படியே வந்து வதங்கியாச்சு. இது நல்லா இது பண்ணிவிட்டு இதுக்கு வந்து பார்த்தோன்னா இது இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா அழகாக கெட்டு போகாமல் நல்லா ஒரு ஆறின ஒரு பாட்டில்லையோ இல்லை ஒரு டப்பாலையோ இல்லை போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே சூப்பராக கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்லாம். நல்லாவே நான் வந்து எடுத்து நல்லாவே வந்து உங்களுக்கு வந்து கலரியாச்சு. இன்னும் உங்களுக்கு கூட உங்களுக்கு அந்த எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா குடிக்க குடிக்க சூப்பராக வந்து நல்லா இடைக்கிடைக்கு எடுத்து எடுத்து நல்லா கலரி கலரி வச்சுருந்திங்கன்னா உங்களுக்கு கெட்டு போகாமே ரொம்ப நல்லாவே வந்து இருக்கும் மாங்காய் தொக்கு. இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருந்திருக்கும். நல்லா நான் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15-20 நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட நல்லாவே வந்து வதக்கியிருக்கேன் இந்த மாங்காவை. அந்த மாதிரி வதக்கினா தான் வந்து கெட்டு போகாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் நம்மளோட மாங்காய் தொக்கு ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு காமிச்சிருக்கேன். இது நல்லா ஆற விட்டுடணும். ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லாவே வந்து ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா மாற்றிங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.